இன்றைய தினம் 12/4/2025 சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் நிறைந்த பௌர்ணமி தினம். இன்று இரவு 6:30 மணிக்கு மேல் நாளை 13ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்குள் இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம், தவறு கிடையாது. இந்த நேரம் முழுவதும் நிலவு வெளிச்சம் பௌர்ணமி திதியோடு இந்த பூமியில் பிரகாசமாக இருக்கும். அதிர்ஷ்டம் வாய்ந்த இந்த ராத்திரியில் நம்முடைய கஷ்டங்கள் தீர ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்ய போகின்றோம். இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வாழ்வில் உங்களை விடாமல் துரத்தி கொண்டிருக்கும் 5 விதமான பிரச்சனைகளுக்கு 5 நிமிடத்தில் தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட பரிகாரம் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு முக்கியமாக நமக்கு 5 பொருட்கள் தேவை. மிளகு, கருப்பு எள்ளு, பச்சரிசி, கிராம்பு, மஞ்சள் தூள். இந்த 5 பொருட்களை தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சின்ன வெள்ளை துணியில் இந்த 5 பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக வைத்து ஒரே முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் நிலவு வெளிச்சம் எந்த இடத்தில் பிரகாசமாக பூமியில் வந்து சேர்கிறதோ அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். மொட்டை மாடி, பால்கனி, வீட்டிற்கு முன்பக்கம், பின்பக்கம் எந்த இடமாக இருந்தாலும் சரிதான். ஒரு சின்ன அகல் விளக்கில் கொஞ்சமாக கட்டி கற்பூரம் வைத்துக் கொள்ளுங்கள். அதை நெருப்பு பொருத்தி விடுங்கள். அக்னி தேவனை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வானில் பிரகாசமாக ஒளிரும் நிலவின் ரூபத்தில் குலசாமியையும் அம்மனையும் சந்திர பகவானையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நெருப்பை சாட்சியாக வைத்துக்கொண்டு தயார் செய்த முடிச்சை கையில் வைத்துக்கொண்டு என்னை பின்தொடரக்கூடிய கடன் சுமை, கிரகங்களால் ஏற்படும் பாதிப்பு, மனக்கஷ்டம், எதிர்மறை ஆற்றல்கள், இதனால் ஏற்படும் பிரச்சனைகள், சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலக வேண்டும் என்று மனமுருகி வேண்டி கையில் இருக்கும் முடிச்சை அந்த நெருப்பில் போட்டுவிட வேண்டும். அந்த முடிச்சும் முடிச்சில் இருக்கும் பொருட்களும் நெருப்போடு எரிந்து முடியும் வரை முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து வெளியிலேயே அமர்ந்து பிரார்த்தனை செய்தால் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு வேண்டுதல் கூடிய விரைவிலேயே நிறைவேறும். உங்களை விட்டு மிகப்பெரிய இந்த 5 விதமான பிரச்சனைகளும் விலகிவிடும். மிளகு கடன் சுமையை குறைப்பது, கருப்பு எள்ளு சனி பகவானால் வரும் தாக்கத்தை குறைக்கும், பச்சரிசி மன அழுத்த குழப்பத்தை போக்கும், கிராம்பு நம்மிடம் கெட்ட சக்தியை நெருங்க விடாமல் பாதுகாக்கும், மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உரியது, சுபகாரிய தடைகளை நீக்கும். இந்த 5 பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இந்த 5 விதமான பொருட்களை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு உங்கள் வாழ்வில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு கூட உங்களால் மிக மிக சுலபமான முறையில் தீர்வு காண முடியும். அந்த பொருட்கள் எல்லாம் நெருப்பில் இருந்து சாம்பலானவுடன் கால்படாத இடத்தில் கொட்டிவிட வேண்டும்.
எப்போதும் போல கூடுதல் தகவலாக வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றியும் காணலாம். பௌர்ணமி என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரிய தினமாக கருதப்படுகிறது. பௌர்ணமி தினத்தன்று எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நாம் வழிபாடு செய்யலாம். அதிலும் குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு என்பது நம்முடைய வாழ்க்கையை மிகவும் சிறப்பு மிகுந்ததாக மாற்றும். அந்த வகையில் பெண் தெய்வங்களின் உக்கிர தெய்வமாக திகழக்கூடியவள் வராகி அம்மன். வராகி அம்மனை panguni pournami நாளன்று எந்த முறையில் வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமை பௌர்ணமி வருவதால் பெருமாளின் மறு அவதாரமாக திகழக்கூடிய அவதாரம்தான் வராகமூர்த்தி. எனவே வராகமூர்த்தியின் பெண் அம்சமாக திகழக்கூடியவள் வராகி அம்மன். panguni மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் மாலை 6 மணியிலிருந்து இரவு 12 மணிக்குள் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த வழிபாட்டிற்கு முதலில் ஒரு தாம்பலத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவு நவதானியத்தை பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் சிறிதளவு மட்டும் வெல்லத்தை தூவ வேண்டும். பிறகு அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது வராகி அம்மனே எழுந்தருள வேண்டும் என்று கூறிக்கொண்டே ஏற்றுங்கள். பிறகு இந்த தீபத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பூலத்தட்டை வைத்து அதில் வராகி அம்மனின் பின்வரும் மந்திரத்தை 111 முறை கூறி குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், சுண்டல், புளிசாதம், உளுந்தவடை, பானகம் போன்று ஏதாவது ஒன்றை வைக்கலாம். எதுவுமே உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் ஒரு டம்ளரில் கொஞ்சம் சிறிதளவு தண்ணீர் மட்டும் எடுத்து வைத்து கூட வழிபாடு செய்யலாம். இப்படி நாம் வழிபாடு செய்வதன் மூலம் வராகி அம்மனின் அருளால் நம் வாழ்வில் இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ஓம் I'm cream ஸ்ரீம் வஜ்ர கோச வராகியே நமோ நமக. இந்த மந்திரத்தை தான் நீங்கள் 111 முறை கூறி குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். உக்கிர தெய்வமாக திகழக்கூடிய வராகி அம்மனை முழு நிலவு இருக்கக்கூடிய நாளில் இந்த முறையில் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.